செம்பருத்தி செடியை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் மாவு பூச்சி வரும். அந்த மாவு பூச்சி வரப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவு பூச்சி கண்டிப்பாக ஸ்டெம்மில் தான் இருக்கும். அது வெள்ளை வெள்ளையேன்னு தெரியும். அதனால் பார்த்த உடனே உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும் இது மாவு பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு. கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் வேப்ப எண்ணெயும் ஷாம்பும் கலந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அது போயிடும். ரெண்டாவது விஷயம், இல்லை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, செடி ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா ப்ரூனிங் தான். கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. கட் பண்ண போர்ஷனை கண்டிப்பாக உங்கள் கார்டனுக்குள்ளே சுற்றியும் எங்கேயுமே போடாதீங்க, எட்ட தூரம் விசாட்டிடுங்க. இது பண்ணிங்கனாவே போதும். மாவு பூச்சி ஒன்றே ஒன்று தான் டிஃபால்ட் இந்த செம்பருத்தியில், மற்றபடி வேறு எதுவுமே வராது. இந்த செம்பருத்தி ஹைப்ரிட் செம்பருத்தி, வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். செம்பருத்தி செடியை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் மாவு பூச்சி வரும். அந்த மாவு பூச்சி வரப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவு பூச்சி கண்டிப்பாக ஸ்டெம்மில் தான் இருக்கும். அது வெள்ளை வெள்ளையேன்னு தெரியும். அதனால் பார்த்த உடனே உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும் இது மாவு பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு. கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் வேப்ப எண்ணெயும் ஷாம்பும் கலந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அது போயிடும். ரெண்டாவது விஷயம், இல்லை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, செடி ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா ப்ரூனிங் தான். கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. கட் பண்ண போர்ஷனை கண்டிப்பாக உங்கள் கார்டனுக்குள்ளே சுற்றியும் எங்கேயுமே போடாதீங்க, எட்ட தூரம் விசாட்டிடுங்க. இது பண்ணிங்கனாவே போதும். மாவு பூச்சி ஒன்றே ஒன்று தான் டிஃபால்ட் இந்த செம்பருத்தியில், மற்றபடி வேறு எதுவுமே வராது. இந்த செம்பருத்தி ஹைப்ரிட் செம்பருத்தி, வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள்.